வணக்கம். இன்று வெளியான சில முக்கியமான செய்திகளை இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டமாக இந்தியாவில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் முதற்கட்ட மக்களவைத் தேர்தல் முடிவடைந்து விட்டது. கடைசியாக ஜூன் ஒன்றாம் தேதி மக்களவைத் தேர்தல் முடிவடைய உள்ள நிலையில் டெல்லியில் அனைத்து இந்தியா கூட்டணி வேட்பாளர்களும் தற்பொழுது கூட்டணி கட்சியின் தலைவர்களும் ஆலோசனை நடத்தி வரக்கூடிய நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதில் பங்கேற்காதது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்தியா கூட்டணி தோல்விக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்தான் ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கிறார். ஏனென்றால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தளவிற்கு சனாதன பிரச்சனை பூகம்பமாக வெடித்து நீதிமன்றத்தில் இருபத்தி ஒரு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருந்த போது கூட அதிலிருந்து அவர் பின்வாங்காமல் நான் உறுதியாக சனாதனத்தை எதிர்க்கிறேன் என்று கூறுகின்ற மனப்பாக்கு அரசியலில் நிச்சயமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடம் இருந்தால் தலைவருக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க தகுதியே இல்லை என்று விமர்சனமும் இந்தியா கூட்டணி கட்சியில் உள்ள சில முக்கியமான நிர்வாகிகளும் கூறியுள்ளனர். கிட்டத்தட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் வடமாநிலங்களில் இந்தியா கூட்டணி வெற்றியடையக்கூடிய வகையில் இருந்தபோது கூட சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிவில் தோல்வியே இந்தியா கூட்டணி தழுவியது. இந்த சூழ்நிலையில்தான் மீண்டும் பிரச்சாரம் செய்து வடமாநிலங்களில் இந்தியா கூட்டணி தோல்வியடையாமல் இருப்பதற்காகத்தான் திமுகவை பிரச்சாரத்திற்கு அழைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் லண்டனுக்கு ஓய்வெடுப்பதற்காக சென்றபோது கூட இந்தியா கூட்டணியின் அவசர கூட்டம் ஏற்படுத்தப்பட்டது. இதில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள தேவையில்லை என்றும் இந்தியா கூட்டணி முக்கியமான ஆதரவுகளும் தெரிவித்தார்கள். காரணம், ஸ்டாலின் அவர்கள் டெல்லிக்கு வந்தால் ஏற்கனவே பல குழப்பங்கள் இருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். ஏனென்றால் இரண்டு கட்ட தேர்தல் மட்டும்தான் இன்னும் பாக்கி இருக்கக்கூடிய நிலையில் ஸ்டாலின் அவர்களால் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்ற அச்சம் இந்தியா கூட்டணிக்கு இருக்கிறது. மேலும் ஒருவேளை இந்தியா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் வெற்றியடைந்தால் அமைச்சர் பதவிகள் இந்தியா கூட்டணியிலிருந்து திமுகவிற்கு வழங்கப்படுமா என்று நாம் பார்த்தால் நிச்சயமாக இந்த முறை திமுகவில் வெற்றியடைந்தால் யாருக்கும் வழங்கப்படாது என்ற ஒரு செய்தி தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. திமுகவை இந்தியா கூட்டணி ஒதுக்குகிறதா என்றும் இதன் மூலமாக தெரிய வருகிறது. ஏற்கனவே இந்தியா கூட்டணி வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அவர்கள் மட்டும்தான் கூறுகிறார்களே தவிர பிரபல அரசியல் விமர்சகர் மேலும் கருத்து கணிப்புகளை துல்லியமாக வெளியிடக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்களும் கூறுகையில் இந்தியா கூட்டணி இந்த முறை வெற்றியடையாது, நானூறு தொகுதிகளுக்கு மேலாக பாஜக அமோக வெற்றியடையும் என்றும் கூறியுள்ளார்.